ஓகே எடுங்க. அடுத்த வருஷமாவது கல்யாணம் ஆகுதான்னு பார்ப்போம். பொம்பளை பிள்ளைகளுக்கு போன் பேசுறேன் பூரா தொலைஞ்சேன். வா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருப்புவனம் புதூர் கருப்பாயம்மன் துணையோடு உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்க அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்சங்க அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் காஞ்சிபுரம் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி தவமணி, தவம் எடுக்கிறியா இல்லை எப்படி சும்மா அப்படி உட்காந்துருக்கிய? என்ன காரணம்? விசிலடிடா, கேட்கல சத்தம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்பவனமுதூர் கருப்பாயம்மன் துணையோடு உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்க அவரது தமிழான காலை
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கும் சிறப்பாக விசிலடிக்கும் பெண்களுக்கு அறப்பவன் மோதிரம் வழங்கப்படும். அந்த மோதிரத்தை அல்லித்துறை ஊராட்சி செயலாளர் வி சுந்தர் சார்பாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சிறந்த காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவிர சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
அண்ணே, அந்த கம்பியில கரண்ட் வருதான், வீரர்கள் கொஞ்சம் தியானம் தள்ளி வச்சுக்க கையெல்லாம். கம்பியில கரண்ட் வருதான். மஞ்சள் சட்டை பத்தியலா சொல்றேன், எடுத்து வச்சு விட்டுருக்காங்களாம். ஆமா, சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திருப்பவனபுதூர் கருப்பாயம்மன் துணையோடு தமிழ்ச்சங்க அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வடமாடு புகழ் மேட்டுப்பட்டி மூர்த்தியின் அன்பு தம்பிகள் காஞ்சிவனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்குக்கு பெருமை சேர்த்திடவா,
மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடல் மேனியா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மருமகனார் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணான் அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்று மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, ஓதுதல் என்று மாறவில்லை. அவ்வை சொல் வாக்கிற்கு இணங்க KN Nehru அவர்களின் ஆணைக்கிணங்க சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க வட்டம் மணிகண்டம் ஒன்றியம் அல்லித்துறை ஊராட்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் அகவை திருநாளை முன்னிட்டு இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சீட்டியடிங்க கைதட்டுங்கள் வீரர்களை. மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மேட்டுப்பட்டி மூர்த்தி அன்பு தம்பிகள் மேலூர் காஞ்சிமனம் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.